Hi friends, welcome to Cinema Rasigan. நம்ம இன்னைக்கு மூவி ரிவ்யூவில் பார்க்க போகிற படம் லேட்டஸ்ட்டாக ரிலீஸாக இருக்குது தமிழ் படம். படத்தோட நேம் Kalvan. இது ஒரு அட்வென்ச்சர் ட்ராமா. இந்த படத்தோட ஸ்டோரி அண்ட் ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி சினிமா ரசிகன் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் மூவி ரிவ்யூ இல்லாமல் வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். Suggested movies, old is gold, short reviews, இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் கண்டென்ட்டில் வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதெல்லாம் என்னோட பிளே லிஸ்ட்டில் இருக்குது, போய் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். அப்படியே உங்களோட சின்ன ஹெல்ப்பாக இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சின்ன ஷேரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். வாங்க இந்த படத்தோட ஸ்டோரி என்னன்னு பார்ப்போம். இந்த படத்தோட ஸ்டோரி காடு சார்ந்த ஒரு வில்லேஜில் நடக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஹீரோ ஜிவி பிரகாஷும் அவரோட ஃப்ரெண்டு கேபிஒய் தீனாவும் சின்ன வயசுலேருந்தே அனாதையாக வளர்ந்தவங்க. அந்த ஊரில் அவங்க சின்ன சின்ன திருட்டு வேலை செஞ்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த வில்லேஜில் வனவிலங்குகளோட அட்டகாசமும் அடிக்கடி நடந்துட்டு இருக்கு. அதனால சில பேர் அப்பப்போ இறந்துக்கிட்டு இருக்காங்க. ஜிவி பிரகாஷ்க்கு ஒரு சின்ன ஆசை என்னன்னா, எப்படியாவது ஃபாரஸ்ட் கார்டா கவர்மெண்ட் போஸ்டிங்குள்ள போகணும் அப்படிங்கிற ஆசையோடு இருக்காரு. அவரு ஒரு சூழ்நிலையில ஹீரோயினான யுவானாவை பார்க்குறாரு. பார்த்ததுமே அவருக்கு பிடிச்சு போயிருது. ஆனா ஹீரோயினுக்கு ஜிவியை பிடிக்கல. ஏன்னா ஜிவி திருட்டு வேலை பண்ணிட்டு இருக்கிறது யுவானாவுக்கு தெரியும். ஸோ பிடிக்காது. இந்த மாதிரி இருக்க சூழ்நிலையில ஒரு கேம்ப், முதியோர் இல்ல கேம்புக்கு யுவானா போவாங்க. அங்க இருக்க பாரதி ராஜா மேல ரொம்ப பாசமா நடந்துப்பாங்க யுவானா. இதை பார்க்குற ஜிவி பாரதி ராஜா அவரை தாத்தாவா தத்தெடுத்துட்டு அவங்க வில்லேஜுக்கு கூப்பிட்டு வந்து அவங்க வீட்டில் தங்க வைக்கிறாரு. இதுக்கப்புறம் படத்தில் நடக்கிற சம்பவங்கள் என்னென்ன, ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்தாங்களா இல்லையா, ஹீரோ நினைச்ச மாதிரி அந்த ஃபாரஸ்ட் கார்டு ஜாபுக்கு போனாரா இல்லையா, இதுக்கெல்லாம் ஆன்சர் சொல்ற படம் தான் Kalvan. வாங்க இந்த படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது இன்ட்ரோல் பிஃபோர் வர ஒரு ட்விஸ்ட்டு, சரியான ட்விஸ்ட்டு. அந்த ட்விஸ்ட்டு என்னங்கிறத நம்மளால் கெஸ் பண்ணவே முடியல, நல்லாவே பண்ணியிருந்தாங்க அந்த ட்விஸ்ட்டை. நெக்ஸ்ட் பாசிட்டிவ்னு எனக்கு பட்டது படத்தில் நடித்தவங்களோட பர்ஃபார்மன்ஸ். எல்லாருமே நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் பாரதி ராஜா சாரை தான் சொல்லணும். அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருந்துச்சுன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் ஜிவி, யுவானா, கேபிஒய் தீனா இவங்களோட பர்ஃபார்மன்ஸ்லாம் படத்துக்கு என்ன தேவையோ அந்த அளவு இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் பாசிட்டிவ் எனக்கு பட்டது படத்தோட ஒளிப்பதிவு. ஒளிப்பதிவு ஒரு காடு சார்ந்த பகுதியில் நடக்கிற ஸ்டோரிங்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஒரு சீன்ஸையும் நல்லாவே கேப்சர் பண்ணி படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட கிளைமேக்ஸில் வர சீக்வன்ஸில் ஒளிப்பதிவுங்கிற வகையில் நல்லாவே சப்போர்ட் பண்ணியிருந்தாங்கன்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் படத்தோட ஒளிப்பதிவு படத்தோட ஃப்ளோக்கு சப்போர்ட்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். நெக்ஸ்ட் கேபிஒய் தீனாவோட டைமிங் காமெடிஸ் அங்கங்கே சில இடங்கள்ல நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயை பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டு கேட்டகரியுமே சொல்லுவேன். பாசிட்டிவ் கேட்டகரியில் எதை சொல்லுவேன்னா, படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரம் வர சீக்வன்ஸ் கொஞ்சம் புது விதமாக கொஞ்சம் நல்லாவே போணுச்சு. நெக்ஸ்ட்டு படம் வழக்கமான டோனுக்கு மாறிடும். அதுக்கப்புறம் இன்ட்ரோல் பிஃபோர் வர ட்விஸ்ட்டு நல்ல ட்விஸ்ட்டு, அதை நான் ஆல்ரெடி பாசிட்டிவ் கேட்டகரியிலே சொல்லிட்டேன். செகண்ட் ஹாஃப் இந்த ட்விஸ்ட்டுக்கு அப்புறம் எப்படி இருக்குங்கிற இன்ட்ரெஸ்டோட ஸ்டார்ட் ஆகிறப்ப ஸ்டார்டிங்லேருந்து செகண்ட் ஹாஃபோட ஸ்டார்டிங்லேருந்து கொஞ்சம் தூரம் வரைக்கும் நல்லா காமெடியாக சில சீக்வன்ஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொண்டு போய் கிளைமேக்ஸை முடிச்ச மாதிரி போயிடுச்சு. கொஞ்சம் ஒரு மாதிரி இழுத்து கொண்டு போன மாதிரி ஃபீல் ஆனிச்சு. அது வழக்கமான டோனுக்கு மாறிடுச்சு. கிளைமேக்ஸ் நல்லாவே வந்திருக்க வேண்டிய சீக்வன்ஸ், ஆனால் இவங்க அதுக்காக என்னென்னமோ பண்ணாலும் நம்மளால் அந்தளவு கனெக்ட் ஆக முடியல. அது ஏதோ அந்த இடத்துல மிஸ் ஆகிற ஃபீல் கொடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த மாதிரி சீன்ஸ் எடுத்திருந்தாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீல் ஆனுச்சு. நெக்ஸ்ட்டு இந்த படத்தில் புலியை பேஸ் பண்ணி ஒரு சீன் வரும். அந்த சீன் நல்லா வந்திருக்க வேண்டிய சீன். புலியோட கிராஃபிக்ஸ் ரொம்ப சுமாராக பண்ணியிருந்ததுனால ரொம்ப செயற்கைத்தனமாக போய் முடிஞ்சிருச்சு. அந்த இடத்துல இவங்க புலியோட கிராஃபிக்ஸ் தத்ரூபமாக பண்ணியிருந்தாங்கன்னா அந்த சீன் நல்லாவே இம்பேக்ட்ஃபுல்லாக இருந்திருக்கும். செகண்ட் ஹாஃபை அடுத்த லெவல் கொண்டு போகிறதுக்கு அந்த ஒரு சீன் முக்கியமான சீன். அந்த சீன் நல்லா இருந்துச்சுன்னா செகண்ட் ஹாஃப் நெக்ஸ்ட் லெவல் போயிருக்குன்னே சொல்லுவேன். நெக்ஸ்ட் இந்த படத்தில் உங்க கேரக்டர்ஸ் டிசைன் பண்ண விதம், ஜிவி பிரகாஷ் கேரக்டரை ஓரளவு பரவாயில்லங்க மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹீரோயினோட கேரக்டரை வழக்கமான ஹீரோயின் மாரி கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்டிங்கில் ஹீரோயினை காட்டுறப்ப அவங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டான கேரக்டராக இருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஃபீலை உருவாக்குனாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வழக்கமான ஹீரோயின் மாதிரி காட்டிட்டாங்க. நெக்ஸ்ட் பாரதிராஜா சார் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாம். அவரோட பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அவரோட கேரக்டரை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக டிசைன் பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாரி எனக்கு ஃபீல் ஆனிச்சு. கேபிஒய் தீனா கேரக்டரில் இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி கொடுத்துருக்கலாம் டிசைன் பண்ணி. ஹீரோ கூட இருக்காரு, ஆனால் அவரோட பர்பஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி தெரியல. அவருக்கான வாழ்க்கை என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் கிளாரிட்டி இல்லை. ஓவராலாக சொல்லணும்னா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் சூப்பராக வந்திருக்க வேண்டிய படம். ஸ்டோரி பேஸ் லைன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக புதுசாகவே இருந்துச்சு. இன்ட்ரோல் பிளாக் ட்விஸ்ட்டு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வழக்கமான ஸ்க்ரீன் பிளேயும் செகண்ட் ஹாஃப்லேயும் புதுசாக எதுவும் கொண்டு போகாமல் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு வழக்கமான ஸ்க்ரீன் பிளேயும் போயிடுச்சு. கிளைமேக்ஸு இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது யோசிச்சு பண்ணியிருந்தாங்கன்னா நல்லாவே இருந்திருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ இந்த படம் சுமாரான படமாக தான் வந்திருக்கு. இந்த ரிவ்யூ பார்த்துருப்பீங்க ஃபுல்லாக. இதை பேஸ் பண்ணி உங்களோட முடிவை எடுத்துக்கோங்க, இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சினிமா ரசிகன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.